ஆனால் உள்ளே போகாது. இதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட இருக்க பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, சாதாரண கவரு, அந்த கவர் நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம கையில் நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த வலையில் நம்ம இப்போ போட்டோன்னா அழகாக நம்ம வழுக்கிட்டு அழகாக உள்ளே போயிடும். இதுக்கு நீங்கள் சோப்பு போட்டு இது பண்ணிக்கலாம் இருக்க வேணாம், வலியும் இருக்காது. பார்த்திங்கன்னா அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்கள். அவ்வளோதான், உள்ளே போச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் எப்படி பண்ணலான்னா அதே தான், அதே பிளாஸ்டிக் கவரை வச்சு நம்ம வந்து அதை வெளியில் அவுக்கவும் செய்யலாம். அதாவது திருப்பி அந்த பிளாஸ்டிக் கவரை நம்ம போட்டுக்கலாம். கை உள்ள போட்டுட்டு அந்த வலையில் உள்ள நம்ம அந்த பிளாஸ்டிக் கவரை விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாம் எல்லாத்தையும் உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. பொறுமையாக அழகாக நமக்கு கையெல்லாம் எதுவுமே வலியே இல்லாமல் வலையிலும் நமக்கு லூஸாக நைஸாக வழுக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், அழகாக வந்துடுச்சு.